ரோட்டில் வந்து நின்று கையை காமிச்சாலே பஸ்ஸை நிப்பாட்டுவேன்னு சொன்னாங்க. இங்கே கையை காமிச்சாலும் நிற்க மாட்டேங்கிறாங்க, காலை காமிச்சாலும் நிற்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. நடு ரோட்டில் போய் நின்னா கூட அடிச்சு தூக்கி போட்டுருவாங்களாட்டு இருக்குது. அவ்வளோ ஸ்பீடாக போய்கிட்டு இருக்காங்க. டே, இங்கே ஒருத்தன் நின்று கையை கையை காமிச்சிக்கிட்டு இருக்கனே, எவனாவது வண்டியை நிறுத்துறீங்களா? ஆ, ஒரு பஸ் ஸ்டாப்பு கட்டியிருந்தா இந்த நிலமையெல்லாம் நமக்கு வந்துருமா? அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த மாதிரிலாம் நின்று கெஞ்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கிட்டேன் கைஸ். ஸோ அந்த கார் தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இனிமேல் நான் கெஞ்சுறதுக்கான அவசியமே இல்லை. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஈவி காருங்க கைஸ். மகேந்திரா கம்பெனியோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஊரை விட்டு அவுட் சைடில் இருக்கோமா, அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ்ஸெல்லாம் நிறுத்த மாட்டேங்கிறாங்க, பஸ் ஸ்டாப்பும் கட்டித்தர மாட்டேங்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாங்கிட்டோம். இங்கேருந்து நம்ம சிட்டிக்குள்ளே போகிறதுக்கும் வரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காரையை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார் இப்போ தான் லான்ச் ஆச்சு. உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த காரை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலை வந்துருச்சு. ஸோ நான் சிட்டிக்குள்ளே போகணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், நம்ம வந்து இந்த பஸ்ஸெல்லாம் ரீஸ்டோர் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா. இன்றைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பஸ்ஸை ரீஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இன்ஃபார்மர் வந்து ஒரு பஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பஸ்ஸோட கண்டிஷன் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை நம்ம போய் பார்க்கலாம். அப்படியே இந்த புது கார்லேயும் ஓட்டிகிட்டு போன மாதிரி இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பல்காக இருக்குதுங்க. யாராவது தூரத்துலேருந்து பார்த்தா கூட அப்படியே தனியாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தனித்துவம் வாய்ந்த இந்த வண்டியை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது நம்ம எதனால் பார்த்தீங்கன்னா இந்த காரை வாங்கியிருக்கோம்னா, நமக்கு வந்து பெட்ரோல் போட தேவையில்லை கைஸ். நம்ம வந்து இருக்கிறதே வந்து இந்த ஊரில் பெட்ரோலை போட்டே அழிஞ்சு போயிடுவோம். பெட்ரோல் இல்லாமல் வண்டி ஓட்டலாம்ல. ஸோ ஈவி இது வந்து கிட்டத்தட்ட நம்ம நல்ல கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி அதை அப்படி டெஸ்ட் பண்ணிடுவோம், எவ்வளோ கிலோமீட்டர் எது கொடுக்குதுன்னு. அப்பா முன்னாடி பார்த்தீங்களா 3 டிஸ்பிளே கொடுத்து வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, ஒன்று ஜிபிஎஸ்ஸு, ஒன்று ஸ்பீடோமீட்ரு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே மூணுமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா தாங்க இருக்குது. ஸோ ஓட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, கண்ட்ரோல்லாம் சூப்பராக இருக்குது. நான் போக வேண்டிய இடத்த பார்த்தீங்கன்னா நான் ஜிபிஎஸ்சில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ பக்கத்தில் தான் இருக்குது, ஒன்றும் ரொம்ப தூரம்லாம் இல்லை. கைஸ் பெட்ரோல் போடணுமா? ஓ மறந்தே போயிட்டேங்க கைஸ். நான் வந்து இது வந்து ஈவி வண்டியில் பெட்ரோல் போடுறதுக்காக வண்டியை திருப்பி இருப்பேன் கைஸ். பெட்ரோல் போட்டு போட்டு அப்படியே அதிலே ஊறி போயிருச்சு கைஸ். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஹார்பர் பக்கத்தில் வந்திருக்கோம். இதுக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் தான் ஏதோ வண்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒன் வே, நம்ம இந்த பக்கம் போகவே கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் தான் இருக்குது. ஒன் வே போட்டு வச்சுருக்காங்க, அதனால தான். இருந்தாலும் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து உள்ளே போய் தான் ஆகணும், நமக்கு வந்து வேறு வழி இல்லை. வண்டி இங்கே பார்க் பண்ணிடலாமா பேசாமல்?
பார்க் பண்ணிட்டா நம்ம அவ்வளோ தூரம் நடந்து போகணுமே. அதுவும் இல்லாமல் இங்கே பார்க் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தூக்கிட்டு போயிடுவாங்க வண்டியை. ஸோ இங்கே பார்க் பண்ணுறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லைன்ற மாதிரி தோணுது. அதனால நம்ம வேறு இடத்துல நிறுத்துறது தான் நல்லது. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் காம்பவுண்ட் இருக்குல்ல, இது ஓரமாக நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோயிலுக்கு வந்தவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கோயிலில் வேலை செய்கிறவங்க யாருதோ அப்படின்னு நினச்சி நம்ம வண்டியை வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இங்கே தான் கரெக்டான லொக்கேஷன் நான் நினைக்கிறேன். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா வண்டியை பர்ஃபெக்டாக நிறுத்திட்டு, ஓகே, வண்டியை பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நிறுத்தியாச்சு. இதுக்கப்புறம் யாரும் நம்ம வண்டியை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் இந்த இடத்துல இல்லை, நம்ம வண்டி நிறுத்துனது யாரும் பார்க்கல. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டுக்காத மாதிரி நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம். ஏன்னா நமக்கு அதுதான் நல்லது. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. இந்த கோயிலுக்குள்ளே இருக்குதோ? இங்கே இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன், அங்கே இருக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதோ அந்த காம்பவுண்டுக்கு பின்னாடி இருக்குது பாருங்க. நம்ம இந்த கோயிலுக்குள்ளே இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் கோயிலுக்கு வெளியே இருக்குது. கோயிலுக்குள்ளே நிறுத்தினா நம்ம பஸ்ஸு நிறுத்த முடியாதுல்ல, அதனால் வெளியே நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுவும் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இங்கே இருக்காமா, யாரும் எடுக்க வர்றதே இல்லையாம்மா, என்ன கதைன்னு தெரியல. ஸோ நம்ம போய் பஸ்ஸை பார்க்கலாம், கண்டிஷன் தேருமா தேராதா அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் பஸ்ஸா? ஓ, நல்லா சொகுசு பஸ்ஸு தான் போல இருக்குதே. இந்த பஸ்ஸை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே, எங்கே பார்த்துருக்கேன்? என்ன ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி ஏதோ எழுதி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியலையே. KSRTCயா? ஐராவத்துன்னு போட்டிருக்குது. ஸ்லீப் லைக் அ பேபியா? எல்லாம் துருப்பிடிச்சி போய் கிடக்குது கைஸ். எவ்வளோ காலமாக இந்த இடத்துல நிற்கிதுன்னு தெரில. இந்த கடல் பக்கத்தில் நிற்கிறதுனாலேயே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய துரு பிடிச்சிருக்கு, அந்த உப்பு காற்று பட்டு பட்டு. ஓகே, பஸ்ஸு வந்து ரொம்ப மோசம்லாம் இல்லை, ஓகே கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம இருந்தாலும் கேரேஜுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்றதை பார்க்கணும். அதுவும் இல்லாமல் வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு வேறு தெரில, பல காலமாக நிற்கிது போல இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்களா செமையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக நம்ம இங்கே இருக்கிறது வந்து ஒரு ஐலாண்டு. அந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது ஒரு ஐலாண்டு, இந்த பக்கம் இருக்கிறது ஒரு ஐலாண்டு. நம்ம இந்த இடத்த விட்டு போகணுன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கப்பலில் தான் போய் ஆகணும். நம்ம இந்த பஸ்ஸு சரி பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா கப்பலில் தான் கொண்டு போய் வெளியே ஊருக்குள்ளே கொண்டு போய் விற்க வேண்டியது வரும். சரி, இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்றதை பார்ப்போம். இங்கே இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. டஸ்ட்டு ரொம்ப செம்ம டஸ்ட்டாக இருக்குங்க. உள்ளே எதை தொட்டாலும் பார்த்தீங்கன்னா அழுக்கு கரையாக இருக்குது. ஓகே, கதவெல்லாம் மூடி தான் இருக்குது, இருந்தாலும் எப்படி இவ்வளோ டஸ்ட்டு வந்துச்சு? ஓகே, ரொம்ப நாளாக நிற்கிது போல இருக்குது, எப்படியும் டஸ்ட் ஏறிடுச்சு. சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு. என்ன ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? ஸ்டார்ட் ஆகலைன்னா ரொம்ப கஷ்டமாச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகிடு, ஸ்டார்ட் ஆகிடு, ஸ்டார்ட் ஆகிடு.
ஓகேங்க, சூப்பர். இப்போ ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பரு. நான் கூட ரொம்ப நாள் நிறுத்தி வச்சுருந்த வண்டியாச்சு, ஸ்டார்ட் ஆகுமா இல்லையான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பரவாயில்ல, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்னா இப்போது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாதி வண்டி ரெடி பண்ண மாதிரிங்க. இந்த வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே போதும், நமக்கு பாதி வண்டி ரெடி பண்ண மாதிரியே. மீதியெல்லாம் இந்த பாடியை வாஷ் பண்ணி அப்படியே பெயிண்டிங் பண்ணி பண்ணுறது தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம். வண்டி மட்டும் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கணும். ஏன்னா பஸ்ஸை டோ பண்ணிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. நமக்கு தான் எக்கச்சக்க செலவு வேறு. ஆல்ரெடி இதில் வந்து காசு பார்க்கலாம் தான் நம்மளே வந்து பஸ்ஸை பழைய பஸ் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இதை டோ பண்ணிட்டுலாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் ரிஸ்க்கு. சரி ஓகே, எப்படியோ வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நேராக கேரேஜுக்கு தான் கொண்டு போக போகிறோம். கேரேஜுக்கு கொண்டு போயிட்டு மறுபடியும் இங்கே தான் வந்து ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இந்த வண்டியை கப்பலில் தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும். எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்களா நமக்கு. இந்த பஸ்ஸை கண்டுபிடிச்சி அதுவும் அந்த இன்ஃபார்மருக்கு ஒரு கமிஷனு, இந்த பஸ்ஸை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி நம்ம கொண்டு போய் கப்பலில் கொண்டு போய் நம்ம வந்து டெலிவரி பண்ணணும். எவ்வளோ செலவு இருக்குது. செலவெல்லாம் போக நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு தெரியல. இங்கே என்ன உள்ளேருந்து ஹார்பருக்குள்ளேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆத்தாடியோ, ஐயோ பொறுமையாக போடா. என்ன வரிசை கட்டி போகிறாங்க. சரி அவங்க மெதுவாகவே போவோம். பஸ்ஸு மறுபடியும் ஆஃப் ஆகாமல் இருந்தால் சரி. டே டே என்னடா இவன், டே என்னடா இடிச்சுட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க. என்னங்க இவன் ஆல்ரெடி இத்து போன வண்டி மாதிரி இருக்குதா. பழைய வண்டியை நானே எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். இவன் வேற வந்து இடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இடிச்சுட்டு போய் அப்படியே சிக்னல் தெரியாத மாதிரி நிற்கிறான் பாருங்களேன். எப்படிடா அவங்களால மட்டும் முடியுது? ஆனால் என் மேலே தாங்க தப்பு இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன்ல, இந்த வழியாக போகும்போது இது வந்து ஒன் வே, நம்ம உள்ளே போகக்கூடாது, இருந்தாலும் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், பின்னாடி தள்ளிட்டு வரானுங்க. டேய் நானே போவேன்டா, ஏன்டா தள்ளிட்டு வர்ற? என்னடா அவசரம் அவசரம்னா முந்திட்டு போக வேண்டியது தானே. என்னாச்சு? அடப்பாவி, என்னங்க கொஞ்ச நேரத்தை கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தானடா போய்கிட்டு இருந்துச்சு. என்னடா ஆச்சு உங்களுக்குலாம்? ஐயோ ரொம்ப மோசமாக இருக்குங்க இந்த பஸ்ஸுக்காரங்க பண்ணுறதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு நான் ஓட்டிகிட்டு போகிற பஸ்ஸை பார்த்து தான் எல்லோரும் ஷாக் ஆகி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானுன்னு நினைக்கிறேன். பஸ்ஸை பார்த்ததுக்கே அவனுங்க ஷாக் ஆகுறானுங்கன்னா நான் உள்ளே உட்காந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு எவ்வளோ தில்லு இருக்கணும் சொல்லுங்கள். உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டு, அதுலேயே நான் உட்காந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. எப்படி நானே பயப்படாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இவனுங்களுக்கு என்ன பயம்? உள்ள பெருச்சாளி இருக்கா இல்லை பாம்பு வேணும் உள்ள குடியிருக்கான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நாள் நிறுத்தி வச்சிருந்த வண்டியாச்சா, என்ன குடியிருக்குன்னு எனக்கே தெரியாது. அதெல்லாம் பார்க்காமயே நான் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரேஜுக்கே வந்துட்டுங்க. கேரேஜ் இங்கே தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்படி போக முடியாது, அப்படி சுற்றி போயிட்டு நம்ம வண்டி நிறுத்தணும். அச்சச்சோ அக்கா தெரியாமல் இடிச்சிட்டேன்க்கா, மன்னிச்சிருக்கா. அண்ணே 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 தள்ளிட்டு போகாதனே, என்ன நீ வேற தள்ளிக்கிட்டு இருக்க பின்னாடி பஸ்ஸை. இவங்க என்ன முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பஸ்ஸுக்கு. ஐயோயோ நம்ம வண்டி ஆல்ரெடி கண்டிஷன் தெரியாமல் இவனுங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே நம்ம பஸ்ஸை. ஆல்ரெடி இத்து போன பஸ்ஸுடா இது, ஏன்டா இப்படி வந்து இடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த பஸ்ஸை நான் கொஞ்சம் உயிரோட கொண்டு போய் கேரேஜை விடலான்னு நினச்சேன்டா, போகும்போதே கொன்னுருவீங்க போல இருக்குதே.
ஓகே கைஸ், கேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிறுத்திடுவோம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய வண்டிங்க நிற்கிது. எல்லாம் சரி பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். பல பலன்னு தான் இருக்குது, புது வண்டி மாதிரி. சரி, இங்கே நம்ம கரெக்டாக வண்டியை நிறுத்திடுவோம். பஸ்ஸோட பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துருப்பிடிச்சி அங்கங்கே ஒடுங்கி போய் கிடக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பாடி வந்து தேராது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிரிச்சுட்டு புது பாடி தான் கட்டணும். அதுதான் நல்லதும் கூட. சரி ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேசியாச்சு. இந்த பஸ்ஸை வந்து என்ன பண்ணணும் எது பண்ணணுன்றது நம்ம கேரேஜ் ஓனர்கிட்ட சொல்லியாச்சு. அவர் பார்த்தீங்கன்னா சரி பண்ணி வச்சிருவார். நம்ம இப்போதைக்கு கிளம்பலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் கைஸ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேரேஜ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்ன பஸ்ஸுன்னு தெரியுதா? யாருக்காக ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? ஆமாம் கைஸ், நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களோட ஃப்ளாக் கலரான ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை, அப்புறம் அந்த வாகைப்பூ நம்ம வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டு தலைவர் விஜயோட ஃபோட்டோவை போட்டு வச்சுருக்கோம். ஸோ பஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் வந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கோம். அப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முன்னாடி இருக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம்ன்ற நேமு, அப்புறம் ரெண்டு யானை, தலைவர் விஜயோட ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த பஸ்ஸு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த பஸ்ஸை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை தான் நம்ம கொண்டு போய் டெலிவரி கொடுக்கவும் போகிறோம். பழசை அழிக்காமல் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயம் அதிலேருந்து உருவாக்கியிருக்கோம். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பஸ் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணலாம். நம்ம வந்து இருக்கிறது வந்து ஒரு ஐலாண்டுன்னு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ இந்த பஸ்ஸை இப்போ வந்து ஹார்பருக்கு எடுத்துகிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா போட்டில் கிளம்பி, சரி போட்டுன்ற ஷிப்பில் போயிட்டு நம்ம வேறு ஒரு ஊருக்கு போகணும். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். பார்த்து பத்திரமா பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இதை கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் அப்படியே மூச்சை பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரோட்டில் எவனும் நம்ம வண்டியை வந்து இடிச்சிடக்கூடாது. நம்ம வண்டி இடிக்கிறதுக்குன்னே பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ரோட்டில். சரி ஓகே, ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அந்த பக்கம் என்னன்னு தெரியல, டிராஃபிக்காக இருக்குது. ஓகே, ஆப்போசிட்டில் ஒரு அண்ணன் வேறமாக வராரு. ஓகே, அந்த பக்கம் திரும்பிட்டாருங்க, பரவாயில்ல. ஒருவேளை அப்படி போய் இப்படி வருவாரோ? ஆமாம், அதே மாதிரி தான் வராரு. இங்கே ஒரு கார்காரன் பார்த்தீங்கன்னா லைட் அடிச்சுக்கிட்டே வர்றாங்க, விலகு விலகுன்ட்டு. விலகுறையா, கொஞ்சம் பொறுங்கையா. ஆமாம், என்ன கார் மட்டும் இப்படி வருது, அந்த வண்டிங்கெல்லாம் அப்படி போகுது, என்ன விஷயம்னு தெரியல. எதுக்கு அந்த பக்கம் போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சில வண்டிங்க இப்படி வருது, சில வண்டிங்க அப்படி போகுது. என்னடா பண்ணுறீங்க? இந்த வழி தான் இருக்கே, ஸ்ட்ரெயிட்டாக போகலாம்ல. ஓகே, வண்டிங்கெல்லாம் வரல. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி கிளம்பிடுவோம். இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக தான் நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லி. சரி, நம்மளும் வந்து பஸ்ஸெல்லாம் பழைய பஸ்ஸெல்லாம் எடுத்து ரீஸ்டோர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது அதுக்கு ஒரு உயிர் கொடுக்குறோம். பழசை வந்து நம்ம அப்படியே அழிக்காமல் அதுக்கு ஒரு உயிர் கொடுக்குறோம். ஸோ அந்த வேலையில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சவங்க வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு இந்த பஸ்ஸை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த பஸ் எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப மட்டமாக ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குது பாருங்கள். ஸோ இன்டீரியர்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கண்ணாடியில் இருந்த அழுக்கு இழுக்கு எல்லாத்தையும் எடுத்து தூர வீசியாச்சு. கண்ணாடி ரீப்ளேஸ் பண்ணியாச்சு, தூர வீசியாச்சுன்னு இல்லை, கண்ணாடியை தூக்கி வீசிட்டு புது கண்ணாடி போட்டிருக்கு முன்னாடி. அப்புறமா பாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்ஜின் மட்டும்தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு ரெடி பண்ணியிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே மாற்றிருக்கோம். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா தாறு மாறாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி ஒப்படைக்க போகிறோம் கேட்டிருந்தவங்க கிட்ட. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பர் கிட்ட வந்தாச்சு. ஸோ அதுக்கான என்ட்ரி டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடலாம். ஸோ என்ட்ரி டிக்கெட் வாங்குற இடம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து நமக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான் செலவாகும், அந்தளவுக்கு ரொம்பலாம் செலவாகாது. ஆனால் நம்ம பஸ்ஸை கொண்டு போகிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி செலவாகும். நம்ம தனிப்பட்ட முறையில் ஏதாவது சின்ன வண்டிக்கு எடுத்துகிட்டு போனால் பிரச்சனை இல்லை. இவ்வளோ பெரிய பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் நிறைய பணம் கேட்பாங்க. ஸோ எங்கே ஷிப்பை காணோம், அந்த பக்கம் தான் எங்கேயோ நிற்கிது. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நான் இந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்லியே பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்டிருக்கேன். எப்பயுமே பெரிய ஷிப்பு அப்புறம் ஒரு சின்ன ஷிப்பு போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, பெருசு போயிடுச்சாமா, சின்னதாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இல்லை, ஒரே ஒரு பஸ்ஸு அப்புறம் 2-3 காரு நிறுத்த முடியும். நம்ம பஸ்ஸை கொண்டு போய் நிறுத்தினா, அதுவும் இந்த இவ்வளோ நீளமாக இருக்க பஸ்ஸெல்லாம் நிறுத்தினா வந்து அந்த ஷிப்பே ஃபுல்லாயிரும். பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு தான் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம கொண்டு போய் நிறுத்தணும். ஸோ பஸ்ஸு நிற்க ஆல்ரெடி ஒரு வண்டி எதுவும் நிற்கிது. நம்ம பஸ்ஸு நின்றுச்சுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாயிருங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. பரவாயில்ல, இன்னும் கூட இந்த சைட்லலாம் வண்டி நிறுத்தலாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐலாண்டை விட்டு வேறு இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம டெலிவரி பண்ணுற ஏரியாவும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இப்போது நம்ம இந்த ஹார்பரை விட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே டெலிவரி பண்ணணுமோ அங்கே தான் போக போகிறோம். ஸோ கீழே பார்த்தீங்களா ஃபுல்லாக தண்ணி, மேலே பாலம், அதுக்கு மேலே நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக தான் இருக்குது. ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி நம்ம அதை சேல் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதுவும் நம்ம புது பஸ் இல்லை, பழைய பஸ்ஸு. பழைய பஸ்ஸை தேடி கண்டுபிடிச்சி இப்படி ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெருமையெல்லாம் நமக்கு தான் சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பரை விட்டு வெளியே போக போகிறோம். ஆமாம், ரைட்டு போகணுமா லெஃப்ட்டு போகணுமா, எந்த பக்கம் போகணுன்னே தெரியலையே. ஓகே, லெஃப்ட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரில, லெஃப்ட் சைடு தான் நினைக்கிறேன். ஆமாங்க, லெஃப்ட் சைடு தான், கரெக்டு தான். இப்போ தான் செக் பண்ணேன், லெஃப்ட் சைடு தான் நம்ம போகணும். ஆனால் என்ன, வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ரொம்ப குறுகலான இடமா இருக்கா. ஆல்ரெடி நம்ம ஒரு வண்டி அப்படியே ஸ்லோவாகுது. இப்போ திருப்பினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இருந்து எவனும் வந்து என்னடா நின்றுட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க.
டேய் நிற்கிற மாதிரி நின்னீங்களேடா. நிற்கிற மாதிரி நின்றுட்டு அப்படியே கிளம்பிட்டான் போல இருக்குதுங்க. இவனுங்க எப்போ நிற்கிறது, நான் எப்போ போகிறது? ஓகே, இப்போ வண்டி எதுவும் வர்ற மாதிரி தெரியல. அப்படியே மெதுவாக ஒரு பைக்கு தான் வருது. அண்ணா அண்ணே வண்டியை நிறுத்தினேன், ஸ்லோவானே ஸ்லோவாவானே ஸ்லோவாவானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாவானே. என்னண்ணே என்னையா பஸ் மேலே வந்து முட்டிக்கிட்டு இருக்க? ஐயோ ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பஸ்ஸு வருதுன்னு தெரிஞ்சும் வந்து முட்டுறீங்களாடா டேய். இந்த பைக்காரன் அங்கே ஸ்லோ பண்ணாங்க. ஸ்லோ பண்ணி வந்தவனுக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ஸ்பீடாக வந்து முட்டிட்டான். இப்படி என் பஸ்ஸை டேமேஜ் பண்ணுறதுக்குன்னே வர்றானுங்க போல இருக்குது. நல்ல வேளை பெருசாக எதுவும் அடிப்படலை. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பரை விட்டு ரொம்ப தூரம் வெளியே வந்தாச்சு. கைஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆல்ரெடி ஐலாண்டிலிருந்து தான் இங்கே வேற ஒரு ஐலாண்டுக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஐலாண்டுக்குள்ளே ஒரு குட்டி தீவு, அங்கே தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா சுற்றி தண்ணி இருக்குது, நடுவில் வந்து ஒரு சின்ன ஒரு மலை. அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெலிவரியை பஸ்ஸை டெலிவரி கொடுக்க போகிறோம். பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே வியூ செம்மையாக இருக்குது. இந்த பாலம் கூட எப்படி டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ திடீர்னு காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஐலாண்டு. ஸோ இங்கே வேறு எந்த வீடுங்களும் இல்லை, நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய அந்த வீட்டை தவிர வேறு எந்த வீடு இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே வந்து பீச்செல்லாம் இருக்குங்க. பீச்சா சுற்றியும் பீச்சு மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தார் ரோடெல்லாம் போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், மண் ரோட்லேயே அப்படியே நேச்சுரலாகவே இருக்குது. ஆக மொத்தம் இங்கே ஒரே ஒரு வீட்டை கட்டி மனுஷன் உல்லாசமாக இருக்காருங்க. நினச்ச பாருங்க, வேறு வீடே இல்லை, எங்கேருந்து பார்த்தாலும் இந்த ஒரு சின்ன ஐலாண்டு, அதில் வீடு. எப்படி செமையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கே. வரத்துக்கு தனியாக பாலம் போட்டு வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த சின்ன இந்த தீவையே வந்து இவர் விலைக்கு வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேங்க. கன்ஃபார்மாக தெரியல, ஆனால் இருக்கலாம். வேறு வீடுங்க எதுவும் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு போல இருக்கு கீழே. அங்கே ஏதோ போட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காருங்க சின்னதா. அப்பா வேற லெவல். இங்கே என்ன, ஓ வந்துட்டோமா, இந்த வீடு தாங்க. வீடு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த தீவோட அந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டி வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்க வேண்டிய இடம். நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 கார் நிறுத்தி வச்சுருக்காங்க ட்ராவல் பண்ணுறதுக்காகவே. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ஸை கொண்டு போய் கரெக்டாக நிறுத்திட்டு அவங்க கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வேலை முடிஞ்சுது. இப்போ தான் நம்ம நிம்மதியாக பெருமூச்சு விட முடியுது. கரெக்டாக பர்ஃபெக்டான டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை கொண்டு வந்து கொடுத்தாச்சு. ஸோ இனி இந்த பஸ்ஸை அவங்க எடுத்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியும், அதை அவங்க பண்ணட்டும். நான் பார்த்தீங்கன்னா இதோட கிளம்புறேன். இன்றைக்கி நம்ம பண்ண இந்த பஸ் ரீஸ்டோரேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.